Hi friends, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல நேந்திர சிப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நேந்திரக்காய் வந்து அஞ்செண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து இப்போ தோல் சீவிக்கணுங்க. ரெண்டு பக்கம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தோல் சீவணுங்க. இப்போ நேந்திரக்காய் எல்லாமே தோல் சீவி எடுத்தாச்சுங்க அஞ்சையும். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி கலந்துக்கலாங்க. தண்ணி கலந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நேந்திரக்காயில் வந்து மஞ்சள் பிடிக்கவும் உப்பு பிடிக்கிறதுக்காகவும் இதை வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கரையணுங்க. இப்போ வந்து நம்ம இதை வந்து எப்படி செய்கிறோம்னா, தேங்காய் எண்ணெயில் தான் சிப்ஸு சுட போகிறோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து தேங்காய் எண்ணெய்ங்க, செக்கு தேங்காய் எண்ணெயில் தாங்க செய்ய போகிறேன். என்எஸ்எம் பிராண்டுங்க. செக்கு தேங்காய் எண்ணெயில் இப்போ வந்து நம்ம நேந்திர சிப்ஸ் செய்ய போகிறோங்க. எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. தேங்காய் எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாங்க. எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து அரை லிட்டர் ஊற்றுறேங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. தேங்காய் எண்ணெய் காயுதுங்க. இப்போ எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கட்டரில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாங்க, லேயர் லேயராக.
கையில் கிழிச்சிச்சா?
இப்போ நான் டைரெக்டாக கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து இப்போ பாருங்கள், தோல் சீவி வச்சுருக்காங்க நேந்திரக்காய். இப்போ இதுலேயே டைரெக்டாக நான் சீவி போடுறேங்க. இப்போ இதுலேயே சீவியாச்சுங்க. இப்போ வந்து இதில் நம்ம உப்புமும் மஞ்சளும் கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை நான் இதில் ஊற்றுறேங்க. தே தேங்காய் எண்ணெயில் தாங்க நான் பொரிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் சுட்டால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மணக்கவும் செய்யுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நேந்திர சிப்ஸு கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்ற விட இந்த மாதிரி நம்மளே தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு உப்புக்காக தான் மஞ்சளும் தண்ணியும் கலந்து ஊற்றிருக்கேங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க.
நல்லா மணக்குதுங்க. தேங்காய் எண்ணெயில் சுடுறனால சூப்பராக மணக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இப்போ சிப்ஸ் வெந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், நுரையெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். பபுள்ஸ் வந்து கம்மியாச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
பண்ணிட்டேன்.
இப்போ மீதி உள்ள காயும் திரும்பி எடுத்துக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தாங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுலேயும் அதே மாதிரி மஞ்சளும் உப்பும் சேர்ந்து தண்ணியை ஊற்றிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இப்போ இதே மாதிரி மற்ற எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பொரிக்கும் போதே சூப்பராக மணக்குதுங்க நேந்திர சிப்ஸு. இப்போ இது வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இங்கே பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குங்க. நேந்திர சிப்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சவுண்டு கேட்குதுங்களா? கொஞ்சம் இந்த மாதிரி டார்க்காக இருக்கிறது வந்து பழங்க. அது பழமாக இருக்கனால இந்த மாதிரி வந்திருக்குங்க. கருகி இருக்குன்னு நினைக்காதீங்க. பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க நேந்திர சிப்ஸு. அஞ்சு வா அஞ்சு நேந்திரக்காயில் சு பொரிச்சிருக்கேங்க. எண்ணெய் வந்து இவ்வளோ மீதிங்க. எண்ணெய் வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க. தோசை ஊற்றும் போது இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாமல். தோசைக்கு சூப்பராக இருக்குங்க இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நான் சூப்பராக இருந்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, மறக்காம பெல் பட்டன் தட்டுங்க. வாய் எல்லாரும்.